ஆஃபீஸ் வண்டி நம்மளது தவிப்பிரை ஆட்டோ கன்சல்டிங்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் வண்டி ஒன்று ரெண்டு வண்டி இருக்குங்க. நம்மகிட்ட ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங்னு இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரத்தில் இந்த வண்டி இருக்கிற அளவுக்கு தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி கம்பெனியில் வந்த டயரோட அப்படியே நல்லா நீட்டாக இருக்கும். பாருங்க, பாக்ஸ்லாம் ஒன்றும் பாடி கட்டாத பாக்ஸ், ஆஃப் தொட்டியோட தான் இருக்குது வண்டி. இது பாருங்கள், இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி ஓட்டுறவங்க, மல்லாட்டை வியாபாரம், காய்கறி வியாபாரம், ஏதாவது பலாப்பழம் இந்த மாதிரி பழம், இந்த கிர்னி பழம் இந்த மாதிரி பழம் வாங்கி விற்கிறவங்க இது ரெகுலராக எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். இது கோட் பண்ணுறது. வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சிட்டி கிங்கு, சிட்டி பிக்கப்னு சொல்லுவாங்க. சிட்டி கிங்கு 1.4. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வண்டி ஒரே ஓனர் வண்டி, சிங்கிள் ஹேண்டு, எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாம் கரண்ட்டில். நம்ம தவிப்பிறை ஆட்டோ கன்சல்டிங். இது நல்லா வந்து தெளிவாக இருக்கும்.
வணக்கம், welcome to Jayam cars. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டு சென்னை மெயின் ரோட்ல இருக்குது. ஆப்போசிட் டு ஆனந்தா மகால் இருக்கு பாருங்க. இந்த மேம்பாலம் செஞ்சி ரோடு ரயில்வே பாலம் மேம்பாலத்துக்கு அப்படியே சென்னை ரோடு போகிறோம் பாருங்க. அண்ணாமலை ஹோட்டல் பைபாஸ் அண்ணாமலை அந்த லைன்ல இருக்குதுங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் கார்ஸில் இந்த வண்டி ஒரு அசோக் லைலண்ட் தோஸ்து 5 போல்டு வண்டி. இது பார்த்தீங்கன்னா 5 bolt, single owner, 2023 model, FC insurance current. இந்த வண்டி நம்ம ஜெயம் கார்ஸில் பாருங்கள், தவிப்பிறைன்னு இருக்கிறது ஃபுல்லாக நம்ம கம்பெனி வண்டி தாங்க. இது நம்ம வாங்கி வந்து நம்ம ரெடி பண்ண வண்டிங்க. இது பாருங்கள், வண்டி நல்லா நீட்டாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி 37,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. Single owner, FC insurance current. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 760 கோட் பண்ணுறோம். நம்ம ஒரு 740 அந்த ரேஞ்சுக்கு நெகோசியேஷன் பண்ணி தரலாம். நேரில் வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பாருங்கள், வண்டிலாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும், ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். பாருங்கள், 4 டயர் புதுசு, 4 டயருமே எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். 4 டயர் புது டயரு, நல்லா ஹெவி பாச்சனல் பாடி, நல்லா இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி. 4 டயருமே புதுசுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் வருதுங்க. சரண்டர் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா லோன் பண்ணி பக்காவாக பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு 1 வீக்கு மேக்ஸிமம் 10 டேஸில் உங்களுக்கு லோன் போட்டு உங்கள் வண்டியில் உங்கள் கையில் வண்டி கொடுக்குற மாதிரி பார்த்துக்கலாங்க. வாங்க, நேரில் வாங்க, பண்ணிக்கலாங்க. வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சிட்டி கிங்கு, சிட்டி பிக்கப்னு சொல்லுவாங்க. சிட்டி கிங்கு 1.4. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வண்டி ஒரே ஓனர் வண்டி, சிங்கிள் ஹேண்டு, எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாம் கரண்ட்டில். நம்ம தவிப்பிறை ஆட்டோ கன்சல்டிங். இது நல்லா வந்து தெளிவாக இருக்கும். 2 டயர் புதுசு போட்டு கொடுத்துருவோம். 2 டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் அளவுக்கு இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 75,000 என்னமோ தான் வண்டி ஓடி இருக்கும். நல்லா புது பாடி கட்டியிருக்கும், நல்லா வண்டி நீட்டாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 750 கோட் பண்ணுறோங்க. இந்த வண்டி நம்ம 750 கோட் பண்ணுறோம். 750 கோட் பண்ணுறோம். இந்த வண்டியை ஒரு 730 அந்த ரேஞ்சுக்கு போடலாம். ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நேரில் வாங்க, பார்த்து பண்ணி கொடுத்துடலாங்க. வாங்க, பண்ணிக்கலாம்.
வணக்கங்க, நம்ம விழுப்புரம் ஜெயம் கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸி ட்ரக்கு ப்ளஸ்ஸு 2013 மாடலு. இந்த வண்டி 2 ஓனர் வண்டி பாருங்கள். தவிப்பிறை நேம் போர்டு போட்டிருக்கு பாருங்கள். தவிப்பிறை ஃபுல்லாக நம்ம வண்டி தாங்க அது. நம்ம ஆஃபீஸ் வண்டி. நம்மளது தவிப்பிறை ஆட்டோ கன்சல்டிங்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் வண்டி 1 2 வண்டி இருக்குங்க. நம்மக்கிட்ட ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங்னு இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரத்தில் இந்த வண்டி இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸி ட்ரக்கு ப்ளஸ்ஸு. இது பாருங்கள், பவர் ஸ்டேரிங் வண்டி. லோ மாடல்லே பவர் ஸ்டேரிங்கோட வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாடி, நல்லா பாச்சனல் போட்டு நல்லா ஹெவியாக தொட்டி, பாச்சனல் நல்லா ஹெவி தொட்டி. இது பார்த்தீங்கன்னா 8.5 அடி தொட்டி வருங்க இந்த வண்டி. இது எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 350 கோட் பண்ணுறோம். 350 ஃபிக்ஸடு கிடையாது. ஒரு 330, 325 அந்த ரேஞ்சு பண்ணி தரலாம் ஃபைனலாக. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, லோன் பண்ணி தந்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. நேரில் உங்களுக்கு லோன் அமௌண்ட்டு போக எவ்வளோன்றதை சொல்லுங்கள், நம்ம பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். எந்த ஃபைனான்சியல் அவைலபிலிட்டி இருக்கோ அதில் பண்ணி கொடுத்துருவோங்க. நேரில் வாங்க, விழுப்புரம் நம்ம ஜெயம் கார்ஸுக்கு வாங்க. நம்ம ஒரு 4-5 நாளில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கங்க. ஏன்னா அந்த வண்டிக்கு சரண்டரு எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம். சரண்டரு என்ஓசி எல்லாம் கையிலே இருக்குது. வந்தோன்னா உடனே வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 24 ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் வண்டி. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து 2026 பிப்ரவரி வரைக்கும் இருக்கும். இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனி பாடியோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம 16,000 அளவுக்கு தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி கம்பெனியில் வந்த டயரோட அப்படியே நல்லா நீட்டாக இருக்கும். பாருங்க, பாக்ஸ்லாம் ஒன்றும் பாடி கட்டாத பாக்ஸ், ஆஃப் தொட்டியோட தான் இருக்குது வண்டி. இது பாருங்கள், இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி ஓட்டுறவங்க, மல்லாட்டை வியாபாரம், காய்கறி வியாபாரம், ஏதாவது பலாப்பழம் இந்த மாதிரி பழம், இந்த கிர்னி பழம் இந்த மாதிரி பழம் வாங்கி விற்கிறவங்க இதை ரெகுலராக எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். இது கோட் பண்ணுறது ஒரு 5 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். 24 மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம 5 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ப்ரைஸ் வந்து ஒரு 4.90 அந்த ரேஞ்சுக்கு பண்ணி தருவோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரதுக்கு பிளான் பண்ணி தரலாம். எல்லாம் லோன் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, நெகோசியேஷன் பண்ணி தந்துடுறேங்க. ஓகே, வணக்கங்க. நம்ம ஜெயம் கார்ஸ் விழுப்புரங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலண்ட் தோஸ்து 2018 மாடலு, BS4 வண்டி, செகண்ட் ஓனர் வண்டி, எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நியூ புது பாடிங்க, பைப் பாடி கட்டின வண்டிங்க. இது பாருங்கள், நல்ல குவாலிட்டியான BS4 engine. இந்த வண்டியில் சென்சார் கிடையாதுங்க, நார்மலான வண்டி. இது வண்டி பாருங்கள். இந்த வண்டிலாம் நம்மக்கிட்ட நம்ம ஜெயம் கார்ஸில் 18 இப்போ பார்த்துருப்பீங்க. நம்மக்கிட்ட அதே தோஸ்தில் 23 இருக்குது, 22 இருக்குது. 14,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி 22 மாடல் டாட்டா இது அசோக் லைலண்ட் தோஸ்து 22 மாடல் இருக்குது. 14,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. எஃப்சி பாருங்கள், அதில் வந்து 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வருங்க. அந்த வண்டி இருக்குது. 23 மாடல் 5 போல்டு வண்டி இருக்குது, தோஸ்து ப்ளஸ்ஸு. அது பார்த்தீங்கன்னா 42,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். FC insurance current, elite body பில்டிங்கில் பாடி பில்டிங் பண்ணியிருக்கு. சேஸ்லேருந்து நல்லா ஹெவி பாடி பில்டிங் பண்ணின வண்டி நம்மகிட்ட இன்னொன்று இருக்குது. அந்த ரெண்டு வண்டியும் வீடியோவில் வராது, ஏன்னா அது பெயிண்ட் ஷெட்டில் இருக்குது. பெயிண்டிங் முடிஞ்சு ஆஃபீஸுக்கு வரும்போது தான் அந்த வண்டி வரும். ரெண்டு வண்டி இருக்குது. இன்னும் டாடா ஏஸ் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் இன்னும் படா தோஸ்து ஒன்று இருக்குது. அந்த மாதிரி நிறைய வண்டி இருக்குங்க நம்மக்கிட்ட.
நம்ம ஜெயம் கார்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கமர்ஷியல் வண்டியிலே நிறைய வண்டி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட பாருங்கள், 2000 அதிகபட்சம் நம்மக்கிட்ட லேட்டஸ்ட் தாங்க இருக்கும். 2018, 19, 20, 21, 22, 23, 24 வரைக்கும் வண்டி இருக்குங்க. லோ மைலேஜ் ஓடின வண்டி தான் நம்ம எடுப்போம். நம்ம வந்து ரொம்ப அதிக கிலோமீட்டர் ஓடி இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் அதை பார்த்து செக் பண்ணி நல்லா மைலேஜ் அதிகமாக ஓடி இருந்ததுன்னா அதை எடுக்கிறது கிடையாதுங்க. கஸ்டமரு ஒரு 4 லட்சம், 5 லட்சம் இல்லை ஒரு 6 லட்சம் முதல் போட்டு வாங்குறாங்கன்னா அவங்க என்ன மனநிலையில் இருப்பாங்களோ அதே மைண்டில் தான் நம்மளும் எடுக்கிறதுங்க, பர்ச்சேஸ் பண்ணுறதுங்க. நம்ம மண்ணு போயிட்டு குத்து மதிப்பாக நம்ம மண்ணு ஏதாவது ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்து வச்சோன்னா அந்த விற்காத அப்படியே 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்படியே கிடக்குங்க. அதனால் நல்ல வண்டியாக நம்ம செலக்ட் பண்ணி வண்டி எடுத்துட்டோம்னா கஸ்டமரை வந்து நம்ம வந்து பிரைன் வாஷ் பண்ணி விற்கணுன்றலாம் அவசியம் இல்லைங்க. கஸ்டமருக்கு விருப்பப்பட்டு பிடிச்சி போச்சுன்னா நம்ம சொல்கிற ரேட்லேருந்து ரேட்டில் தான் நெகோசியேஷன் பண்ணுவாங்க. வண்டி நல்லா இல்லைன்னா நம்ம வண்டி நல்லா இல்லாத வண்டி அவங்ககிட்ட நம்ம சும்மா கொடுக்குறோன்னா கூட எந்த கஸ்டமரும் வாங்குறது கிடையாது, விருப்பப்படுறது கிடையாது. அதனால் நம்ம வண்டி வந்து நல்ல குவாலிட்டியான வண்டி தாங்க கொடுக்குறோம். நம்ம ஜெயம் கார்ஸில் நம்ம கிட்டத்தட்ட நிறைய வண்டி சேல்ஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்தில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 300-400 வண்டி அளவுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் ரிவ்யூஸ் நல்லா இருக்குது. நம்மக்கிட்ட ரெகுலராக வந்து கஸ்டமர் நிறைய வண்டி வாங்கி போனவங்களாம் ரிப்பீட்டடாக அவங்க சொந்தக்காரங்க, ரிலேஷனு, ஃப்ரெண்ட்ஸு, வெளியூர்காரங்க, சும்மா ரோட்டில் ஸ்டாண்டில் பார்த்துட்டு கூட எங்கே வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டால் கூட நம்ம நம்பரை கொடுத்து அனுப்பி விட்றாங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல நம்மக்கிட்ட நீதி, நேர்மை, நியாயம் அந்த மாதிரி இருக்குங்க. நம்ம யாருமே வந்து முதல் போடுறவங்களுக்கு நம்ம வந்து லாஸ் ஆகணுன்ற எண்ணத்தில் நம்ம எப்பயுமே அந்த பிஸ்னஸை பண்ணுறது கிடையாது. சின்ன லாபம் கிடைக்குதோ என்னவோ அது தெரியாது. ஆனால் நல்ல வண்டி நம்ம நல்ல வண்டி குவாலிட்டி கொடுக்கணும். 4 லட்சம் வண்டி வாங்கி போகிறாங்கன்னா அவங்க அந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பம் வந்து அந்த வண்டியை வச்சு பிழைக்கணும். எடுத்துன்னு போன உடனே எதுவும் ஆகக்கூடாதுன்ற எண்ணத்தில் சாமி நல்லா வேண்டி நல்லா தான் நம்ம இது பண்ணி தான் நம்ம வண்டி கொடுக்குறோங்க. நீங்கள் வந்து வண்டி பாருங்கள். 1-2 வண்டி வந்து மோட்டாரில் எல்லாம் சகஜம்தான். எல்லா வண்டியும் வந்து 100% நம்ம நல்ல வண்டின்னு சொல்லிட முடியாது. நமக்கே தெரியாத வண்டி கூட 1-2 இருக்குங்க. அதெல்லாம் நம்ம வந்து அப்படி ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆனால் கூட நம்ம 1-2 சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டு ஒரு 10,000 செலவாகுது, சரிப்பா இந்த ஒரு 2000 3000 தான் நீ வச்சுக்கி, நீ மீதி போட்டு செலவு பண்ணிக்கப்பா, அந்த மாதிரி இல்லை நம்மளே ஒரு 4-5 செலவு பண்ணி பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம மேலே கம்ப்ளைண்ட் இருந்தால் அந்த மாதிரி கஸ்டமர் சர்வீஸும் நம்மக்கிட்ட பெஸ்ட்டாக இருக்குங்க. சும்மா நம்ம அதை பண்ணித்தரேன், இதை பண்ணித்தரேன், விளம்பரம் பண்ணித்தரேன், அப்படி இப்படிலாம் நம்ம சும்மா பில்டப்லாம் பண்ணி கிடக்கிறது கிடையாது. அதை இதெல்லாம் மற்ற இது மாதிரி மற்ற கன்சல்டிங்கில் மாதிரி நம்மக்கிட்ட நல்லா இருக்கும், சொல்கிறது தான் இருக்கும். ரொம்ப நீங்கள் வந்து அதை பண்ணி அதை ரொம்ப நெகோசியேஷன் பண்ணலாம் போகலான்னு வந்தாக்கா அது செட் ஆகாத மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்க பண்ணிக்கலாம். இந்த வண்டிலாம் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். இதை பாருங்கள், நல்லா பாடிலாம் முறையாக இருக்குது. இந்த டயர் 4 டயர் போட்டு கொடுத்துருவோம். எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி தருவோம். 5 ரூபா ரேஞ்சுக்கே 18 மாடல் கொடுக்குறோங்க. நீங்கள் வாங்க பண்ணிக்கலாம் இன்னும் பெஸ்ட்டாக.
வணக்கங்க. நம்ம விழுப்புரம் ஜெயம் கார்ஸில் இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜெனான் யோதா ஜெனான், அதாவது இந்த 207 வந்து பாருங்க டாட்டாவில் அந்த கேட்டகரி வண்டி தாங்க இது. இது பாருங்க, இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ரேர் வண்டி. இந்த வண்டி வந்து நல்லா ஹெவியாக லோடு, இந்த கிராமத்தில் இந்த கொல்லியில் ஓட்டுறதுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவி லோடு சவாரி ஓட்டுறதுக்கு அந்த வண்டிக்கெலாம் இந்த வண்டி செட் ஆகுங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜெனான் யோதா வந்து இது 4 டன் வச்சாலும் அசராமல் இழுத்துட்டு போவோம். மெயினாக அந்த ரெக்கவரி போடுறதுக்குலாம் அந்த வண்டி எடுப்பாங்க. ரெக்கவரி அந்த மாதிரி வண்டிலாம் போட்டு எடுப்பாங்க இந்த வண்டி. இது பார்த்தீங்கன்னா அந்த அசோக் லைலாண்டு தோஸ்து, பொலிரோ இந்த மாதிரி கேட்டகரியில் வருதுங்க இது. இந்த வண்டி 2022 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ், எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது 6 ரூபா கோட் பண்ணுறோம். 6 ரூபா கோட் பண்ணுறாங்க. நம்ம 6 ரூபா ஃபிக்ஸடு கிடையாதுங்க. வாங்க, இன்னும் நம்ம குறைச்சி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். சிங்கிள் ஓனரு இது வந்து 23,000 அளவுக்கு தான் வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில். வாங்க, இது 407 மாதிரி இருக்குங்க. நல்ல லோடு ஹெவியாக இழுக்கணும்னாக்கா இந்த வண்டி எடுக்கலாங்க. ரெக்கவரி போட்டுக்கலாம். இது பாருங்கள், இது நம்ம ஒரு 6 ரூபா தான் சொல்கிறோம். ஒரு 5.75 ரூபாய்க்கு பண்ணி தரலாம். நேரில் வாங்க, ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது. இந்த வண்டிக்கு நல்ல ப்ரொஃபைல் இருந்ததுன்னா லோன் பண்ணி தரலாம். என்ன ஒன்று, இந்த வண்டிக்கு கம்மியாக தான் லோன் தருவாங்க. ஒரு 4 லட்சம் 4.5 லட்சம் தருவாங்க. நீங்கள் மீதி முதலீடு பண்ணுற மாதிரி வரும். 1 ரூபா அந்த ரேஞ்சுக்கு முதல் வைக்கிற மாதிரி வருங்க. வாங்க, நேரில் வாங்க, பேசிக்கலாம், பண்ணிக்கலாம். வணக்கங்க, ஜெயம் கார்ஸ் விழுப்புரத்துலேருந்து இப்போ நம்ம இந்த வார்டு போடுறோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2020 மாடல் அசோக் லைலண்ட் தோஸ்துங்க. இது பாருங்கள், கண்டெய்னர், ஃபுல் கண்டெய்னர் வண்டி, சேஸ்லேருந்து கட்டின கண்டெய்னர் வண்டி. இது வண்டி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் வண்டி. இந்த கண்டெய்னர் வந்து இது கலாய் கூண்டு, டிடி கோச்சு, திருச்சி டிடி கோச்சில் கட்டின கலாய் கூண்டுங்க. இது வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட வண்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது நம்ம கட்டினது கிடையாது, கண்டெய்னர் கஸ்டமர் கட்டியிருக்காரு அவர் தேவைக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது டிவிஎஸ்ல லோடில் ஓடி இருக்குது. லைட் லோடு தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 1000 கிலோ அந்த அளவுக்கு தான் வண்டி ஓடி இருக்குது. லாங் ஓடி இருக்குது. இதனால சென்னை ரெகுலராக சென்னை ஓடுறதால இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். வண்டி குவாலிட்டியான வண்டி தாங்க, கண்டெய்னர் வண்டி. இந்த வண்டி உங்களுக்கு கொரியருக்கு எமர்ஜென்சியாக ஒரு கொரியருக்கு உடனே வேணும்னாக்கா எடுத்துக்கலாங்க. கொரியரு இல்லை ஒரு கம்பெனிக்கு அந்த மாதிரி தேவைனாக்கா இதை எடுத்துக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டி 6 லட்சம் கோட் பண்ணுறோம். 6 இல்லை, 6.80 இல்லை, 6.70 இல்லை, 6.60க்கே இது 5.60க்கே கொடுத்துடலாங்க. 6 லட்சம் கோட் பண்ணுறோம். 5.80, 5.70 இல்லைங்க. இது பாருங்கள், 5.60க்கே கொடுத்துடலாம். அந்த ப்ரைஸ் கூட ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. இன்னும் நம்ம நெகோசியேஷன் பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் வாங்க, வண்டி பிடிச்சிருந்தா வாங்க, நேரில் வாங்க, பேசி உங்களுக்கு ஃபைனல் பண்ணி தரேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 5 லட்சம் டு 5.50 லோன் பண்ணி தருவாங்க. மீதி நீங்கள் பணம் எடுத்துகிட்டு வந்தால் போதுங்க. இந்த வண்டி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், 4 டயரும் நல்லா புதுசாக இருக்குங்க. டயர்லாம் நல்லா இருக்குங்க. வண்டி இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். 4 டயரும் புது டயரு. பாருங்கள், கண்டெய்னரு டிடி கோச்சி வண்டிங்க. பின்னாடி வந்து பாருங்க, டயர்லாம் பாருங்கள், ஃபுல் பட்டனுங்க, புது டயருங்க. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 87,000 வண்டி ஓடி இருக்குங்க. பாருங்கள், டிடி கோச்சி வண்டி. திருச்சி டிடி கோச்சினாலே ஒரு மதிப்பு இருக்குங்க. நல்லா ஃபுல் கண்டெய்னருங்க. வண்டி நல்லாயிருக்கும். 4 டயரும் புதுசுங்க. வாங்க, இன்னும் நெகோசியேஷன் பண்ணிக்கலாம்.